இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் வந்து ThinkPad, Lenovo ThinkPad T480. So இதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து வைஃபை நான் கனெக்ட் பண்ணல, லேண்ட்லேயுமே எங்கேயுமே நான் வந்து இன்டர்நெட் கனெக்ட் பண்ணல. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நெட் ஒர்க் பண்ணுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஏர்டெல் LTE work பண்ணிகிட்ருக்கு. இது என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடல் லேப்டாப்ஸ் சில ThinkPad மாடல்ஸில் வந்து சிம் வந்து நீங்கள் போடலாம். ஸோ நீங்கள் வந்து ThinkPad வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. T480, T490 போன்ற மாடல்களில் வந்து இந்த மாதிரி சிம்ஸ் போடுற சிம்கள் வந்து போட்டு இன்டர்நெட் யூஸ் பண்ணுற கூட வசதி வந்து காணப்படுது. பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணுற இடத்துல சிம் போடுறதுக்கான ஒரு பிளேஸ் வந்து காணப்படும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் சில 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 லேப்டாப்ஸில் வந்து சிம் போடுற ஸ்லாட் காணப்படும். ஆனால் வந்து இது இருக்காது, WWAN adapter இருக்காது. ஸோ அந்த மாதிரி சில லேப்டாப்ஸுக்கு வந்து நீங்கள் வாங்கி போட்டால் நிச்சயமாக இன்டர்நெட் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணும்.